Hello viewers, Mahanadhi new promo. Kaveri Vijay கிட்ட வெண்ணிலா கூட நீங்கள் சந்தோஷமா இருங்க, வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிட்டு நான் உங்களை விட்டு பிரிஞ்சிடுறேன். என்ன காவேரி சொல்லிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பேசாத. இல்லைங்க, நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளுடைய அக்ரிமெண்ட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நான் உங்களை விட்டு பிரிஞ்சிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் வெண்ணிலா கூட சந்தோஷமாக வாழுங்க, அப்புறம் நானும் எதுவும் சொல்ல மாட்டேன்றேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. உடனே காவேரி இப்படியெல்லாம் பேசாத, அப்போ அப்படி என்னை ரொம்பவே கோவப்படுத்திட்டு இருக்க, நீ பேசுகிற விஷயங்களெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உங்களுக்கு கோவம்லாம் வருதான்றாங்க. நான் தப்பாக எதுவும் சொல்லலைங்க, நான் கரெக்டாக தாங்க சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிட்டு வாழுங்கன்னு தானே சொல்கிறேன். நான் தப்பாக பேசுகிற மாதிரிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. நான் எதுவும் தப்பாகவும் சொல்லலை, இருக்கிறத சொல்கிறேன்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாருங்கன்னு வாங்க. அதை கேட்ட உடனே விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. காவேரி பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எதுக்காக காவேரி இப்படி எல்லாம் என் மனசை காயப்படுத்திட்டே இருக்கா? அவள் பேசுகிற விஷயம் எனக்கு ஹர்ட் ஆகுதுன்னு தெரியும், ஆனால் தெரிஞ்சு ஏன் அவள் இப்படி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீலிங்கில் இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி காவேரி, நான் உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு விஜய் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக, ஏன்னா கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உனக்காக மட்டும்தான் நான் வாழுவேன் அப்படின்னு விஜய் நினைக்கிறாங்க. ஆனால் காவேரி அவ்வளோதான், அவரே என்னை விட்டு போயிட்டு வர அப்படின்ற ஒரு தாட்டில் காவேரி இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.